நினைச்ச நாங்க அதுல எல்லாரும் சாப்பிடலாம்னா நான் ரெண்டு பேர் சாப்பிடலாமே. சில சக்தி
இதான் தண்ணி எப்படி குடிக்கிற?
இது இப்படிதான் குடிக்கிறது. குடிச்சு காட்டுங்க. இது ஒரு not sir setup. இங்க கீழே அம்மி நல்லா இருக்கு. அந்த ஆம்பியன்ஸ் கடையில வித்தியாசமா இருக்கு. என்ன சொல்றது? ஆயிரத்தி இருநூறு ரூபா. பனங்கரப்பட்டி ரெண்டு கிலோக்கு கூட. ம் எனக்கு இது பார்க்க தெரியாது. பார்க்க அந்த மரம் மாதிரியே கிடக்கு. லீலாக்கா தான் என்னோட சாமான் வேண்ட வந்த வயனடாவாக்கு எல்லாம் தெரியும். எது எது நல்ல மரம். இது என்னத்துல செய்யறது? இது வித்தியாசமான ஐட்டம் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, ஏபிசிடி அப்பளம் முந்தி வந்தது என்ன இந்த அப்பளம் தான் இருக்கு. இதுதான் இந்த கொருக்காய் புளி. புளிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க மண் குடம் மாதிரி
இது நானூற்றம்பது.
ஆஹ்
ஒவ்வொரு ஒரு சின்ன ஆயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சம் மட்டும் இருக்கு.
ஒன்றரை லட்சம் கப் மாதிரி சிரட்டையில என்ன விலை?
இந்த மக்கள் சிரட்டையில செஞ்சது.
எண்ணூறு ரூபாவோ?
இப்போ வந்து
தமிழ் நேயர்களுக்கு ஆதரிக்கும் நேயர்களுக்கு வணக்கம். நான் சக்தி.
நானும் கூட கேட்டி SK tamil world.
இது இது ஒரு புதிய புது வீடியோ. என்ன வீடியோ?
இது ஒரு வித்தியாசமான வீடியோ. என்னன்னா நாங்க புதுசா ஒரு விஷயம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். என்னன்னு சொன்னா புலம்பெயர் தேசத்துல இருக்கிற எங்களோட உறவுகளுக்கு அவை இந்த தாய்நாட்டு உணவுகள், தாய்நாட்டுல இருந்து எடுக்கிற பொருட்கள்
ஒரு பாசல் மாதிரி, பாசல் மாதிரி அங்க இருந்தவை என்ன விரும்பி கேட்கிறோமோ அதை நாங்க இங்க இருந்து வேண்டி அனுப்புற மாதிரி ஒரு அதையெல்லாம் கேட்டு இப்ப செய்ய போறோம். அதெல்லாம் ஒரு வெளிநாட்டுல இருந்து அவ கேட்டவங்க செய்ய சொல்லி சரியான ஒரு வீடியோவா செய்வோம் வந்து வந்திருக்கிறோம்.
ஒரு ஆட்கள் எங்களை கேட்டது.
ஓகே, வாங்க என்னென்ன வேண்ட போறோம்னு பார்ப்போம்.
நாங்க என்னென்ன திங்ஸ் பண்றோம் எல்லாத்தையும் இந்த வீடியோல உங்களுக்கு காட்டுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரோட்ல இருக்கிற ஃபேஷன் ஹவுஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, இதுதான் அந்த கடை. ஆஹ் இங்க வந்து முதலாவது நாங்க வேண்ட போறது வந்து புத்தர் சிலை. அவைக்கு ஒரு அடி உயரத்துல ரெண்டு மரத்தால செய்த புத்தர் சிலை வேணும்னு சொன்னவ. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதுல இருக்குது அது மாபிள்ல செய்ததுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படி இருக்குமோ தெரியல, நாங்க போய் கேட்டு பார்ப்போம். வாங்க. கடையில போய் நாங்க கேட்ட நாங்கள் அங்க இல்ல, மார்க்கெட்டுக்குள்ள இருக்குமன்ற மாதிரி சொன்னவ. அதான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம் பாக்குறதுக்கு.
என்னக்கா யூடியூப் சேனல் வச்சுக்கீங்களா?
ஆஹ்
என்னங்க?
ஓகே இருக்கு மேம். இது யாழ்ப்பாணம் சந்தைக்குள்ளதான் இருக்குது. வித்தியாசமான மரத்தோட செய்த எல்லாம் இருக்கு. இதுக்குள்ளதான் பார்க்க சொன்னவ. இங்க ஜானை இருக்கு. ஜானை மரத்தால செய்திருக்குது. கணக்கு இருக்கு மரத்தால செய்த விஷயங்கள். புத்தர் சிலை இருக்குதா?
இருக்கானா மரத்தால செய்த புத்தர் சிலை
புத்தகம் என்ன எடுக்கிறீங்களா?
இருக்கா?
மரத்தால செஞ்சது இல்லையா? ம்
எங்கேயாவது எடுக்கலாமா? உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல
தெரிஞ்ச இடம்டா ஓடுறத வந்துட்டு அட்வான்ஸ் கட்டிட்டு போனீங்கன்னா எத்தனை நாள் வேணும்னு சொன்னீங்கன்னா தரலாம்.
தரலாமா?
ம்
இது ஃபுல்லாவே மரத்தால செய்து இருக்கணும் என்ன எல்லாம். எங்க இருந்து எடுக்கிற நீங்க?
அதெல்லாம் கொழும்புல இருந்து இருக்கு.
வெக்கப்படாதீங்க. எங்க இருந்து எடுக்கிற நீங்க?
நீங்க என்ன என்ன
கொழும்புல இருந்து எடுக்கிறவரா? உங்களோட தான் இந்த கடை.
ஓ எங்கடா
ஆஹ் இதெல்லாம் என்ன விலை? டீ கப் மாதிரி சிரட்டையில என்ன விலை?
இதெல்லாம் மக்கா சிரட்டையில செஞ்சது.
எண்ணூறு ரூபாவோ?
இப்போ வந்து எல்லாம் சுழற்சி முறையில நடந்துட்டு இருக்கு. ம்
ஆஹ் நல்லா இருக்கு.
முந்தி சிரட்டையில தண்ணி கொடுத்தா பிரச்சனை, இப்போ சிரட்டையில எல்லாம் தண்ணி குடிக்க சொல்லி கிடக்கு.
ஓ, இங்க அந்த கப் மாதிரி பால் அதுகள் ஊத்துற மாதிரி.
ஆயிரத்தி ஐநூறு. ம்
இந்த குட்டி ஜானை விளவு
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா. ஆ ஆ இது ஒரு ஐயாயிரம் ரூபா.
ஏன் அப்படி இவ்வளவு விலை?
ஒவ்வொரு ஒரு சின்ன ஆயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சம் மட்டும் இருக்கு.
ஒன்றரை லட்சம் வரைக்கும்.
ஆ இந்த பின்னுக்கு நிற்கிது வேற.
ஏதோ ஒன்றரை லட்சம். இதா?
ம்
இது ஃபுல்லா மரத்துல செய்தது.
மரத்துல.
இது ஒன்றரை லட்சமா அந்த பெரிய ஜானை.
ம் ம்
இதெல்லாம் என்ன பிரைஸ்?
எல்லாம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரம் ரூபா, எழுநூறுரூவா, எண்ணூறுரூவா.
ஒவ்வொரு கப்பல், படகு.
ம் இதில் இருக்கிற சாமான் எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
இது அந்த கறி கொண்டு போற அப்படியா?
கறியும் கொண்டு போகலாம், திருநூறு சந்தனம் குங்குமம் வைக்கலாம்.
ஆஹ் அது எல்லாமே எவ்வளவு காசுக்கு மேல இருக்கு?
ம் எல்லாம் ஆயிரம், ஆயிரத்துக்கு மேலே.
ஆஹ் இங்க ஆமை இருக்கு மாசியா.
ம்
இது எவ்வளவு?
இது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
என்ன இது இப்படி சொல்றீங்க?
மர மர மரத்தை தரலாம் செஞ்சு தந்தீங்கன்னா சரி, செய்து காட்டுவோம் காசு.
உண்டியல் உண்டியல் இருக்கு. இது மரமோ?
ஏன்னா ம் இது பெண்ணு.
ஓ, நாங்க எல்லாரும் சும்மா பாவிச்சுட்டு எறிகிற சிரட்டையில இருந்து தான் கணக்கு செய்திருக்கிறோம்.
ம்
இதெல்லாம் அந்த சிற்பி என்ன, இதுக்கு என்ன பேர்?
சிப்பி.
சிற்பி. சிற்பியில செய்திருக்கிறேன். நீர்வீழ்ச்சி மாதிரி நல்லா இருக்கு. ஓகே, நாங்க இப்ப கேட்டுட்டு சொல்றோம். சரியோ?
ம்
இது உங்களுடைய கடை.
இல்லை இல்லை இல்லை.
இதெல்லாம் மூலையில செய்து கலர் பண்ணியிருக்கிறேன் பெட்டியல் மாதிரி. முந்தின காலத்துல பாட்டி மாதிரி வச்சிருந்தவன் இப்ப எல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு. ஆனா எல்லாம் என்ன விலை வரும் ஐயா இந்த இந்த பெட்டியல்? இது ஒவ்வொன்றும் நீ விலையை சொல்லுங்க. இது எப்படி?
இது நானூற்றம்பது, இது அஞ்சூறு,
ஆ இது நானூற்றி ஐம்பது, இது அஞ்சூறு, இது ஆயிரம், இது ஆயிரத்தி இருநூறு ரூபா வருது. சுலாகு நோம்புல என்ன விலை? தொள்ளாயிரம். சுலாகுகள் கலர் பண்ணி இருக்கு, நோமலா இருக்கு. இது அந்த அர்ச்சனை கூடையல். இதெல்லாம் பாஸ்கெட் மாதிரி. இங்க கல்லுடல். இது கல் அம்மி என்ன இது என்ன?
இதல்ல, இது அரைக்கிறது.
ஆஹ் அரமும் உடல் எல்லாம் கல்லுடல். இது என்னன்னு எனக்கு தெரியல.
அது ஆடு, அந்த திரிகைகள் ஆட்டுக்கல்.
ஆட்டு ஆஹ் இப்படி சுத்தி சுத்தி அரைக்கிறது
ஆட்டுக்கல் இல்லை, இந்த மா அரைக்கிறது திரிகை.
திருகையா? ஆஹ் இது என்னத்துக்கு பயன்படுத்துற?
உளுந்துகள்.
ஆஹ் இது அரைக்கிறது தான் பயன்படுத்துறதா? இதெல்லாம் செம்ம பேரம் என்ன கருங்கல் கல்லுல செய்யற இந்த அரிவாள் எல்லாம் மூடி திறக்கலாம்.
இந்த இல மண் சட்டிகள்.
ஓ ஓகே, வாங்க நாங்க அங்கால போய் பார்ப்போம். இங்க மண் குடம் மாதிரி மூணு குட்டி சிலை.
குட்டி
அண்ணா இது என்ன விலை? அறுநூறு ரூபா. இதுல குட்டி குட்டி பானைகள் இருக்குது. மூடி மூடியோட சேர்ந்த சட்டி. இது என்ன இங்க எப்படி வந்து இருக்கு? இது அந்த இந்த கறி எல்லாம் விட்டு வைக்கிறது. ஆசையா இருக்கு என்ன மண் சட்டிகளை பார்க்க. நல்லா இருக்கு எல்லாமே. இதுவும் வடிவா இருக்கு. இப்படி மூடுறது அந்த கோயில்கள்ல பாவிக்கணும் அப்படி நல்லா இருக்கு. இது ஃபுல்லா எங்கெல்லாம் அந்த போட்ல
அது மூவாயிரத்தி
மூவாயிரத்தஞ்சூறு. அந்த தண்ணி அடுத்த கூலா இருக்கும் தண்ணி இருக்கிறதெல்லாம். இது அடுப்பு இதுல இருக்கு. கருப்புலையும் இருக்கு. என்ன மண் சட்டி கருப்பாயும் இருக்கு, கீழே பட்டையா இருக்கு இந்த சட்டி. இப்ப நாங்க டவுன்ல இன்னொரு அம்பாள் ஒரு பலசரக்கு கடைக்கு வந்திருக்கிறோம். இங்க என்ன வாங்க வந்திருக்கிறோம்டா, கொருக்காய் புளி என்ற ஒரு இது சொன்னவ, அதுதான் வாங்க வந்தோம். இல்லையா? இல்லையா? வாங்க அங்கால போய் பார்ப்போம். கடைக்கு மகாலட்சுமிக்கு வந்திருக்கிறோம். அங்கதான் இருக்கு. இதுதான் இந்த கொருக்காய் புளி. புளிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது அப்படியே முழுசா போட்டு செய்யறது.
ஆஹ் இது முழுசாவே போடலாம். புளியன்னா நாங்க கரைச்சிட்டு போடணும் மேம். இது முழுசா போடுறதாம் அப்படியே. இதுதான் பொருட்காட்சி.
கிலோ என்ன விலை?
வித்தியாசமான ஐட்டம் எல்லாம் எங்க பாருங்க. ஏபிசிடி அப்பளம் முந்தி வந்தது என்ன இந்த அப்பளம்? ஏபிசிடி அப்பளம். இங்க இது இந்த அப்பளம் தெரியும் உங்களுக்கு. இதுக்கும் அப்பளம் தானா? இது நார்மலா நாங்க பொரிக்கிற அப்பளம் மாதிரி இருக்கு மேடம்.
இல்ல, இது வேற வித்தியாசமா
வட்ட அப்பளம் ஓ வேற நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு தானியங்களும் இருக்குது. எல்லா தானியம் நல்லா இருக்கு பார்க்க. ஓ கறிக்கு போடுற அந்த வாசனை திரவியங்களோட வாரது. அன்னாசி பூ, மாங்காய் வத்தல் தேடிக்கொண்டு இருக்கிறோம். இது சந்தைக்குள்ள நான் இப்ப நிக்கிறோம். இதெல்லாம் நாங்க சின்னல சாப்பிட்டுருப்போம் அந்த பிஸ்கட்.
வாங்க பாருங்க.
இது அந்த மணிக்கடை மாதிரி எல்லாம் போட்டிருக்கு. சந்தைக்குள்ளதான் இப்ப நிக்கிறோம். இது ஃபுல்லா அந்த முந்தின ஞாபகங்கள் வரும் இந்த இடத்துக்கு வந்தா. இதுல கணக்க விஷயங்கள் இருக்குது, பாருங்க, பார்ப்போம். இது வந்து அந்த ப்ளூட் என்ன கருவாட்டு பிடி முந்தி சாப்பிட்டுருப்போம். இந்த சாப்பிட்டா அந்த கருவா டேஸ்ட் ஒன்று வரும். மற்றது எள்ளுப்பாகு இருக்குது. லீலாக்கா இந்த எள்ளுப்பாகு பாருங்க,
ம்.
நல்லா இருக்குமா தெரிய கணக்கு வேணும்.
கிலோ கணக்குல.
அதுதான் இதுல கணக்கு அந்த இதெல்லாம் முந்தி சாப்பிடுற அந்த இனிப்புகள். ஆஹ் இந்த மாவு நல்லா இருக்கும். ஒருக்கா சாப்பிடுனாங்க நல்லா இருக்கும். கச்சான் அல்வா எல்லாமே இருக்குது. புளிப்பொடி புளிப்பொடி வடகம்
இந்த சைஸ் தான் வேணும்டா. உங்களுக்கு பெருசா வேண்டாம், பேக்கெட் எடுத்தீங்கன்னா நான் ஒட்டி தருவேன்.
என்ன அது போறோம். லீலாக்கா வாங்க. லீலாக்கா தான் என்னோட சாமான் வேண்டு வந்த வயனடாவாக்கு எல்லாம் தெரியும். எது எது நல்ல மட்டும். இது என்னத்துல செய்யறது?
இது எங்கட ஒரு பனாட்டு பனங்காயில செய்கிறது.
ஆஹ் பனங்காய புளிஞ்சு ஊத்தி காய வச்சு வெட்டி எடுக்கிறோம்.
பனங்காய் காயில ஊற்றி காய வச்சு வெட்டி பேக்கிங்
ஆஹ் இது கூடுதலா வெளிநாட்டுக்காரர் எல்லாருக்கும் விருப்பம், தனியாவே சாப்பிடணும்.
இது தனியாக தேங்காய் தொட்டோடு சாப்பிடத்தான் இன்னும் சுவையா இருக்கும்.
தேங்காய் சட்டோட புழுக்கோடியும் தேங்காய் சட்டோட சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். என்ன இது வந்து அந்த முந்தி வந்த ஒரு டொப்பி எல்லாரும் பிடிக்கும். பேக்க புளுட்டோ புளுட்டோ இதுதான் பேக்க வச்சு உமிஞ்சு கொண்டே இருக்கணும், லேஸ்ல கடிபடாது.
புளுட்டோன்னு சொல்றோம். மோசியான ஃபேவரட்.
என்ன மற்றது இது இழுத்து அடிச்சான் வாயெல்லாம் சிவாக்கு. நாங்க சின்னல விரும்பி இதை வேண்டி சாப்பிடுவோம். அஹ் இதை சாப்பிட்டா கொஞ்சம் வாயெல்லாம் பிங்க் கலர்ல இருக்கும். மற்றது என்ன காரணம்னா இதுதான் பள்ளி முட்டை.
பள்ளி
பள்ளி முட்டைன்னு சொல்றாரு. கலர் கலரா இருக்கும். இந்த மிளகோ என்ன தின்ன கியூமினா சின்ன சீரா முள்ளுக்கு இருக்குமே.
சின்ன சீரகம்,
நான் இதுக்கு எனக்கு இது பெருசா பிடிக்கா, சக்திக்கு பிடிக்கும். மற்றது எள்ளுருண்டையால் எல்லாமே இருக்குது. கருவா டொப்பி கச்சானதுதான். மற்றது இது இது எது? ஆ இது இது முந்தி வந்து இஞ்சி பிஸ்கெட்டா?
இஞ்சி பிஸ்கெட்.
இது இஞ்சி பிஸ்கெட். லீலாக்காக்கு எல்லாம் அப்பளம் இருக்குதாங்க. அந்த கலர் அப்பளம் நாங்க வேண்டி வேண்டி சாப்பிடுறோம். ஓ கலர் அப்பளமா இதுதான். இதெல்லாம் விலைகள் நான் சொல்லேல ஒன்றுக்கும். இது முந்நூறு ரூபா. இப்ப முந்நூறு ரூபா. இதுக்கு கணக்கா இருக்குது. எத்தனை இருக்குதுண்டா, எத்தனை இருக்கு இதுக்கு போடையில நூற்றி நாற்பது கிராம் இருக்குது. ஒரு பார்த்தா தெரியும், மஞ்சள் பச்சை பிங்கில இருக்குது. ஓகே, நாங்க இன்னும் கணக்கு எடுக்கணும், இங்கே மினக்கடையிலாது. ஆஹ் அடுத்தது மாங்காய் வத்தலும் இந்த கேக் சம்பந்தமான சாமான் வேணும். அதுக்கு ஒரு கேக் கடைக்கு போறோம். வாங்க. இந்த கேக் சாமான் சொன்னா அது பார்க்கறதுக்கு ஹெட்டா எசன்ஸ் ஒரு சிக்னல் சந்தையில இருக்க கடைக்கு ரிச் கேக் கட்டர் கேட்டவ இருபத்தஞ்சு பீஸ் இருக்கு. ஆஹ் ஒரு இதுல இருபத்தஞ்சு தான் வரும். இதுதான் இந்த ரிச் கேக் ரேப், இந்த ரிச் கேக் கட்டர். இது வந்து ரேப். இதுல ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்குது. இது ரெண்டும் தான் நம்ம வேண்ட சொன்னவன். நாங்க இதுல ஆறு, இதுல ஒன்று வேண்ட போறோம். மாசிக்கருவாடு கட்டி வேண்ட போறோம். மாசிக்கருவாடு தூளும் இருக்கிறது, மாசிக்கருவாடு கட்டியா வேண்ட போறோம். இது ஒரு கருவாட்டு கடைக்கு வந்து நாங்கள் பெரிய பெரிய கருவாடுகள் எல்லாம் இருக்கு.
மாங்காய் வத்தல் மாங்காய் வத்தல்.
இதுதான் மாசிக்கருவாடு கட்டி. பார்க்க அந்த மரம் மாதிரியே கிடக்கு. எவ்வளவு?
ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ மூவாயிரம். அந்த பிள்ளைகளுக்கு.
உங்களுடைய கடை உங்களுக்கு சொல்லுங்க கொஞ்சம் விலையில. இது நெத்தலி கருவாடு.
ஆ
நெத்தலி கருவாடு இல்ல, என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு ரூபா. ஒவ்வொரு விதமா இருக்கு. இதெல்லாம் பெரிய பெரிய கருவாடு. இது வடிவா இது வடிவா கிடக்க நீலா.
நான் பட்டிக்காரன் ஒரு லட்சம் ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு ஆகும்.
என்ன விலை? மூவாயிரத்தி
வேணும்.
ஒவ்வொரு விலையில
நான் ஒரு மாதம் ஒரு தடவை பார்த்து
அங்க
மூவாயிரம்.
ம் எனக்கு இது பார்க்க தெரியும், லீலாக்காக்கு தான் தெரியும். மூவாயிரத்தி இருநூறு அண்ணா. அண்ணா சாப்பிட்டு பார்க்குறேன்.
எவ்வளோ ஆகணும்? மூவாயிரம் ஓடணும்.
மூவாயிரம் போடுவீங்க. ஓகே, நாங்கள் வாரோம்.
எவ்வளோ ஆகணும்?
எங்களை ஒன்றரை கிலோ வேணும் அனுப்புறதுக்கு. அங்க
வேற என்ன?
வேறு இது மட்டும்தான்.
மாங்காய் வத்தல்.
மாங்காய் வத்தலங்க எடுக்கலாம்.
மார்க்கெட் அது இருக்காது. மார்க்கெட்டுக்கு
ஆ சரி வாங்க, பார்த்து இருக்கட்டும், வருவோம். பார்த்து ஒன்று வருவோம். ஆள் எல்லாம். இப்ப நாங்க மற்ற கடைக்கு வாரோம். பக்கத்து பக்கத்துல இதுல ஃபுல்லா கடைகள் இருக்குது. எங்களில் அங்க போவோம். வெங்காயம் முன்னூற்றி ஐம்பது ரூபாக்கெல்லாம் விற்குது. எல்லாம் பெரிய பெரிய கருவாடு. எனக்கு கருவாட்டுல ஓ இது இருக்கு.
பனங்கருப்பட்டியோ
வெட்டி காட்டுவீங்களா?
வட்டியா
சின்ன துண்ணு என்ன சும்மா பாக்குறதுக்கு தான். ஓகே, மூவாயிரமா? குறையாதா?
ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறவங்க மூவாயிரம் ரூபா சொன்னது.
சரி வாரோம் நாங்கள். பனங்கருப்பட்டி இதுதான் பனங்கருப்பட்டி.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வேணும்.
அறுநூறு ரூபாவா?
ஒரு கட்டி இரநூறு.
ஒரு கட்டி அறுநூறு ரூபாவா? ஓகே, ரெண்டு கிலோ இருக்குது. நாலாயிரத்தி எண்ணூறு ரூபா
ரெண்டு கிலோ கூட இருக்கும்.
பனங்கருப்பட்டி. ரெண்டு கிலோக்கு கூட. இங்கே தான் வாங்க போகிறோம் கருவாடு. இங்கே தான் நல்லா ஒன்றரை கிலோ. இதெல்லாம் அந்த மாசி சம் இறால் சம்பல் இருக்குது, மாசி சம்பல் இருக்கு. புட்டோடு எல்லாம் சாப்பிட்றது நல்லா. மாசி கருவாடு.
எனக்கு
ஓகே, இது மாசி கருவாடு ஒன்றரை கிலோ.
இது மட்டும்தான், வேற என்ன பண்ணாமா?
ஓ எவ்வளவு? இல்ல இல்ல, நாங்க வேற வேண்ட வருவோம். ஏன்னா நாங்க வெளிநாட்டுக்காருக்கு அனுப்புறோம் வேண்டி வேண்டி.
நாலாயிரத்தி அஞ்சூறு
நாலாயிரத்தி அஞ்சூறு.
அஞ்சூறு.
அடுத்ததா என்ன பண்ண போறோம்னா, இந்த மரவள்ளி கிழங்கு பொரியல் கேட்டிருந்தாரு ஒரு ஆள். இந்த கடை எங்க இருக்குன்னா பூபாலசிங்கம் புக் ஷாப் அந்த லேக் அதால வரையக்குள்ள மூன்றாவது கடை. இங்கதான் நாங்க வளமையா பண்றோம். நல்லா இருக்கு.
ஆயிரத்தி இருநூறு ரூபா வந்து நல்லா இருக்கு எப்ப மாதிரியே. கடைக்கு வந்து சோழ சாம்ராஜ்யம் ராமநாதன் ரோட்ல இருக்கு. சக்திக்கு உள்ளதுக்கு சம்மந்தம் இல்லை. வாங்க உள்ள போய் சாப்பிடுவோம். நல்லா இருக்கு அந்த ஆம்பியன்ஸ் கடையில வித்தியாசமா இருக்கு. என்ன சக்தி?
இன்னும் நல்லா அந்த சோழ கோயிலாமோ?
ஓ சோழர் அங்க எங்க பாரு
இந்த கடை உங்களுக்கு என்னன்னு தெரியும் கேட்டியா? இந்த கடை உங்களுக்கு என்னன்னு தெரியும்?
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு ஆம்பியன்ஸ்.
நல்லா தான் இருக்கு.
சக்திக்கும் பிடிச்சிருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. இங்க அந்த நாச்சார் வீடு
அது சரி, நீங்க
வந்து ரீஜனல் ஸ்பைசஸ் நாங்க பாத்திரங்கள் சோழர் காலத்து சோழர் காலத்து பாத்திரம்.
விளங்கல. உங்களுக்கு சோழர் காலத்து பாத்திரம்லாம் சாப்பிடுவீங்களோ?
இது சும்மா நாச்சார் வீடு மாதிரி செய்திருக்கிறோம்.
வீடு மாதிரி இல்லை, வீடே தான், வீடே தான்.
இந்த செட்டப் நாச்சார் வீடு தான். நாச்சார் வீடு. நாங்கள் சாப்பிடுவோம். இது ஒரு நாச்சார் செட்டப். இங்க கீழே அம்மி மாதிரி எல்லாம் இருக்கு. நடுவுக்குள்ள நல்லா இருக்குது. நடுவுக்குள்ள அப்படி வெளிச்சமா இருக்கு. அங்க தெரியும் பாருங்க, ஒரு கண்ணாடியில நான் தெரியும். ஆர்டர் பண்ணிட்டோம். ஓ ஆட்டுக்கல்லு அதெல்லாம் சக்தி உளுந்தரைச்சு இப்படி.
உங்களுக்கு சாப்பாடு நான் கரைச்சி தர வேணுமா?
சரி, நாங்க என்ன ஆர்டர் பண்ணினாங்களா? தண்ணி. சக்தி தான் முதல் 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 தண்ணி கொண்டு வர சொன்னார் சக்தி.
இதுதான் தண்ணியா? என்ன தண்ணி?
அதால அவர் சொன்ன தண்ணி. ஓகே, இதுதான் தண்ணி.
இதுதான் தண்ணி. எப்படி குடிக்கிற?
இது இப்படிதான் குடிக்கிறார். குடிச்சுக்காது.
இந்தியன் டெம்பிள்.
இங்கே யாரண்ணா ஓனர்? அவரா? எப்ப கடை ஓபன் பண்ணீங்க? ஒன் மந்த் ஆகல.
அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு விட்டா
டிக்டாக்ல பார்த்து சக்தி வாங்கி எடுங்க, வாங்கி எடுங்க.
நல்லா இருக்கு.
பத்து வந்து என்ன ஓட பண்ணினாங்களா சொல்லுங்க சார்.
நல்லா சாப்பிட்ற மாதிரி உடம்பு
பிரியாணி தான். பிரியாணி முடிஞ்சுதான் சிக்கன்ல ரோஸ்டட் பிரியாணி இருக்குதுங்க.
வேற இது பாருங்க. அதான் குட்டி பானை.
நாங்கள் வந்து மகாராஜா விருந்து ஒன்று ஆர்டர் பண்ணினோம்.
மகாராஜா விருந்து. ம்
இதுதான் இந்த மகாராஜா விருந்து. மூன்று பேர் சாப்பிடலாம். ஒவ்வொரு விதமான
இது சிக்கனு, இது சிக்கனுக்கா, இது மட்டனு,
ஆ இது சிக்கன் பிரியாணி, இது மட்டன் பிரியாணி, இது ஒயிட் ரைஸ் வச்சிருக்கோம்.
இது மட்டன் பிரியாணி,
Fish fry, chicken fry, chicken sixty five.
chicken sixty five,
சாப்பாடு தாம்பாரு வேற மூன்று தான் கிடக்குது போல.
அது என்ன ரசம்,
கேட்டா சிக்ஸ்டி ஃபைவ்
இது கடலைக்கறி, இது மட்டன் கறி,
பானை சொல்லி செய்யும்.
அதெல்லாம் வடிவா இருக்கு. கிரேவி, முட்டை,
சிக்கன் கறி,
சிக்கன்,
இது பீடா
வீடா
பீடா பீடா.
அடுத்தது பிரியாணி. Thanks. நான் வந்து நாங்க ஒரு மகாராஜா விருந்தோன்னு ஓட பண்ணாங்க நினைச்ச நாங்க அதுல எல்லாரும் சாப்பிடலாம்னா நான் ரெண்டு பேர் சாப்பிடலாம். சில சக்தி என்றா ஒரு ஆள் சாப்பிடலாம்.
அது கேட்டியா?
இது இது வந்து சிக்கன் பிரியாணி சரியோ. அங்க அங்க வருது சிக்கன் ரோஸ்டட்,
ஆ என்ன கேட்டியா?
chicken roasted biryani.
ஆ சரி, எல்லாம் வந்து நீங்க ஓட பண்ண எல்லாம் வந்துட்டோம்.
சரி, நாங்க இப்ப எல்லாத்தையும் சாப்பிடுவோம். ஓ இங்க இது முட்டை, இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓகே, இது முட்டை பாருங்க.
ஆனா இது ஒரு ஆளுக்கு தங்கானும் கொஞ்சம் கொஞ்சமா தான் தரணும். எவ்வளவு காசு?
இல்ல இந்த குணத்தை பாருங்க, எனக்கு மட்டன் போட்டுட்டு நான்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா அந்த மகாராஜா விருந்து. அது வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா ரோஸ்டட் சிக்கன் பிரியாணி. ஓகே, நாங்க என்ன சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோமே. நான் சக்தி சக்தி இப்படி சாப்பாடை முன்னுக்கு வச்சு கதைக்கிற பிடிக்காது.
சொல்லுவோம்.
எல்லாரும் போடுவோம். லீலாக்கா தான் உண்மையை சொல்லுவா. அப்படியே மாசம் உண்மையை தான் சொல்லுவோம். அப்படி
பரவாயில்ல, மூணு பேரும் பங்கிட்டு இருக்கீங்க உங்களோட திறமை.
நான் சக்திக்கு கொஞ்சமா போட்டுட்டேன். அதால மட்டன் பிரியாணி ஒவ்வொன்றும் ம்
இல்ல ஊர் எல்லாம் பாக்குற மட்டன் தான் இருக்கு.
ஒவ்வொன்றையும் புரிம்பு புரிம்பா டேஸ்ட் பண்ணி சொல்லணுமா?
ஓகே,
ம் காணும் காணும். சக்தி நீங்க பேர் சாப்பிடக்கூடாது.
நம்ம டேஸ்ட்
சரி, ஒயிட் ரைஸையும் போடுவோம் எல்லாரும். இது என்ன
நல்லா பங்குறீங்க. அதுதாங்க கடைக்கா இந்த கடைக்காரால கூட இப்படி பங்கிட முடியாது.
கடலை. ஏன் சக்தி
நான் அதிசயப்படமா மூன்று பேர் எல்லாம் இதை கொடுத்தா நாலு பேர் சாப்பிட்டு குறைக்க போறான்.
அப்படிதான் குடும்ப பெண்கள் இருக்க வேணும்.
இதெல்லாம் நாங்க காலி பண்ணோம். மீன் சத்திட்ட
அது பங்குட இல்ல, அது இருக்காது.
இது மீன் பொரியல். இதை லீலாக்கா சொல்லிட்டா சக்தியில கொடுக்கலாம். மாம்பழ பிள்ளை என்னத்தான் அதுல ஒன்று கொடுங்க.
சிக்கனை நீங்க இல்ல இல்ல எனக்கு காணும், எனக்கு காணும், எனக்கு காணும்.
இது அப்படி இல்லை லீலாக்கா, அவர் கணக்க கொடுக்கப்படாது, பழகாக்கப்படாது.
ஆனால் இந்த மாதிரி பங்குகள்
சிக்கன் இது வந்து முட்டை.
இல்லைன்னா மீன் காணுமா?
நான் எல்லாம் சரி சமனா தான் பங்கு.
சரியா சாப்பிடலாமா?
ஓகே சரி, நாங்க நோசியாப்பா அவங்க.
ஓகே சாப்பிடுங்க. அது இருக்கா
சரி, நாங்க சிக்கன் பிரியாணியை ஆ மட்டன் நான் சாப்பிட்றேன், நீங்க சிக்கனை சாப்பிடுங்க. ரைத்தா இதோட சாப்பிட மட்டன் நல்லா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு? என்ன சாப்பிட்றீங்க நீங்க இப்ப?
சிக்கன்.
சிக்கன் எப்படி இருக்கு?
ஆனால் எனக்கு பிரியாணி பிடிக்காது, அதால் எனக்கு பிடிக்கும் பிடிக்கும்.
நான் செய்யற பிரியாணி பிடிக்கும் இல்லை இது?
ஆனால் இது
ஆ எனக்கு மட்டன் பிரியாணி பிடிச்சிருக்கு. மட்டனை சாப்பிட்டா
அது சாப்பிடணும், அது இதை விட மோசமாக இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு? நான் சிக்கன் சாப்பிடுறேன்.
கஷ்டப்படாம நீங்க சாப்பிடுங்க. ஆர்வமா உள்ள போனீங்க சாப்பிடுங்க.
எனக்கு மட்டன் மட்டன் பிரியாணி பிடிச்சிருக்காங்க. வேற ஏதோ சொல்லணும் பண்றா, நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஒரு சாப்பாடு பிடிக்கும். நல்ல நான் சாப்பாடு எனக்கு பிடிக்கல. வேற உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரியா வந்து அடிச்சு போடுவாங்க. எனக்கு உண்மையாக உண்மையை பிடிக்கல.
நாங்க உண்மையான
மூன்று மூன்று பிரியாணி சாப்பிடலாம். மட்டன், சிக்கன், மட்டன் என்ன வெள்ளைக்கடை என்ன பிரியாணி ரோஸ்டா
வெள்ளை சிக்கன் ரோஸ்டட், அது ரோஸ்டட் பிரியாணினா பொரிச்ச சிக்கன் லெக் பீஸ் மற்றபடி
சிக்கன் கூட நல்ல இல்லை, நல்ல இல்லை.
எனக்கு மட்டன் பிரியாணி ஓரளவு பிடிச்சிருந்தது. இருந்தாலும் அன்னைக்கு சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு போங்கோ, அதை விட நல்லா.
சரி ஓகே. உங்களுக்கும் ஏதாவது உதவிகள் தேவை என்றால் ஏதாவது இங்க இருந்து வேண்டி தரணும், அதுக்கு அனுப்புறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு சொன்னா கேஜியாவை நாடகம்
சக்தியை நாடுங்கோ. சக்தியின் நம்பர் எங்கட யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குது.
இந்தியோட அழிச்சு விடுறேன்.
அந்த நம்பருக்கு நீங்க கண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சாமான் எங்களுக்கு முக்கியம் வந்து லிஸ்ட் போடும்.
ஆஹ் இன்றைக்கு கொண்ட சொல்லி போட்டு நாளைக்கு எடுத்தோண்ட சொல்லி நாளை குழப்பாங்க.
லிஸ்ட் அனுப்பினா தான் ஓ சோ குழப்ப வேணாம்.
ஏன்டா அப்படி ஒரு ஆர்டர் வந்து கேஜியா மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஓ நீங்க வந்து லிஸ்ட் போடுங்க. லிஸ்ட் லிஸ்ட் போட்டு எங்களுக்கு அனுப்பினீங்கன்னா நாங்க அந்த திங்ஸ் உங்களுக்கு பண்ணி அனுப்புவோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
சக்தி.
பாய்.